கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளை அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் ராஜ்யசபா துணை சபாநாயகரும் முன்னாள் மத்திய மாநில அமைச்சருமான திரு. மு. தம்பிதுரை அவர்கள் இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திரு. மு. தம்பிதுரை அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பர்கூர் துரைஸ் நகரில் ஒன்பது லட்சத்து தொன்னூறு ஆயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கலையரங்கம் மற்றும் பதினெட்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டியை அவர் தனது திருக்கரங்களால் திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதேபோல் பர்கூர் அடுத்த ஒப்பந்தவாடி கிராமத்தில் ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பயணிகள் நிழல் கூடத்தையும் அவர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பெண்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் நினைவுப் பரிசுகளும் திரு. மு. தம்பிதுரை அவர்கள் வழங்கினார். முன்னதாக நடைபெற்ற விழாவில் பேசிய திரு. தம்பிதுரை அவர்கள், சமீபத்தில் நடந்து முடிந்த வாக்காளர் தீவிர திருத்தப் பணியின் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இறந்தவர்கள் மற்றும் இங்கிருந்து இடம்பெயர்ந்து சென்றவர்கள் என சுமார் இருபத்தைந்து ஆயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேபோன்று தமிழகம் முழுவதும் பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதால் திமுகவினர் அச்சத்தில் உள்ளதாகவும், இதற்கு காரணம் திமுக இவ்வாக்குகளை கள்ள வாக்குகளாக பதிவு செய்து தேர்தல்களில் வெற்றி பெற்று வந்ததாகவும் குற்றம் சாட்டினார். தற்போதைய வாக்காளர் திருத்தப் பணியால் தோல்வி பயம் ஏற்பட்டுள்ளதால் தான் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளை அவர்கள் எதிர்த்து வருவதாகவும் கூறினார். மேலும் அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலின் போது மட்டுமே கூட்டணி இருக்கும் என்றும், ஆட்சி மற்றும் அதிகாரத்தில் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இருநூற்று பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்று எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமையும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், இலக்கிய அணி மாவட்ட கழக செயலாளர் கார்த்திகேயன், அம்மா பேரவை இணைச் செயலாளர் வெற்றிசெல்வம், அம்மா பேரவை ஒன்றிய கழக செயலாளர் செந்தில் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரே வீட்டுல அந்த இடத்த காமிக்கிறாங்க நூத்தி இருபது பேர். இன்னொரு வீட்டுல போய் பார்த்தா நூத்தி ஐம்பது பேர். நான் ரெக்கார்டே காமிச்சேன், பார்லிமெண்ட் எடுத்து காமிச்சேன். எந்த அளவுக்கு திமுக அவர்கள் இப்படி வந்து போலியான வாக்குகளை சேர்த்து இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.